AstroWorld நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் varshny. முதல்ல என்னோட தமிழில் நிறைய தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 ஆங்கிலேய புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 2025 மார்ச் 25ஆம் தேதி சனீஸ்வர பகவான் உங்களோட 6ஆம் வீட்டை விட்டுட்டு வந்து 7ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 6ஆம் வீட்டில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. இப்போ 7ஆம் வீட்டுக்கு வரும்போது என்னன்னா அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் இருக்காது, பட் வந்து கெடுதல் செய்ய மாட்டாரு. இப்போ 7ல சனீஸ்வர பகவான் இருப்பாரு, அப்படியே 10ல குரு இருப்பாரு. இருந்தாக்க என்னன்னா 7ல சனி இருக்கும்போது ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ் வந்து இது நல்ல டைம் பீரியட் கிடையாது. அப்படின்னா இது வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து புதுசா மேரேஜ் பண்ணக்கூடாதான்னா பண்ணலாம். பட் என்னன்னா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு நடுவுல வந்து ஒரு கேப் பண்றது வர்ற மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் வீட்டுக்காரருக்கு வேற ஒரு வெளிநாட்டுல வந்து வேலை கிடைக்கலாம், மனைவிக்கு வந்து இந்த ஒரு நாட்டில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றது வர வேண்டி இருக்கலாம். இல்லை ரெண்டு பேருமே வந்து வேற வேற ஊர்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். எதா இருந்தாலும் சரி, எய்தர் பிசிக்கல் வகையில இல்லாட்டி வந்து ஒரு எமோஷ்னல் டிஸ்டன்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு என்னன்னா ஃபேமிலியிலையோ வீட்டில் கொஞ்சம் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்லையோ வீட்டுக்காரர் கூட கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு அவங்க வந்து வேற ஒரு ஊருக்கு போகலாம், இல்லாட்டி வந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அண்டு இந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ஸ்க்கு நல்ல டைம் பீரியட் கிடையாது. முக்கியமாக கன்னி ராசிக்காரங்கள்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது சுத்தமாகவே நல்ல டைம் பீரியட் கிடையாது. உங்களுக்கு உங்களோட பார்ட்னருக்கு நடுவில், பிஸ்னஸ் பார்ட்னருக்கு நடுவில் ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துட்டு இந்த டைம் பீரியடில் பார்ட்னர்ஷிப்லேருந்து நீங்கள் விலகிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் தனி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியட். என்ன பார்த்தீங்கன்னா 10ல குரு இருக்காரு. 10 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களோட ரெஸ்பெக்ட்ன்றது ஏறிடும். உங்களுக்கு நிறைய ரெஸ்பெக்ட்ன்றது கிடைச்சிரும். இப்போ 10ல இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையால உங்களோட 2ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு வந்து. மணி ஃப்ளோ வந்து இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு பணத்துக்கு வந்து எந்த குறைச்சலுமே இருக்காது. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப் நல்லா தான் இருக்குது. ஃபேமிலின்னா அது மேரிட்டல் லைஃப்னு சொல்ல முடியாது. நம்ம ஃபேமிலி லைஃப்னா நமக்கு அம்மா அப்பா கூட வாழ்ந்துட்டு இருக்கிற ஃபேமிலி ஆகலாம், இல்லாட்டி நமக்கு இன்லாஸ் ஃபேமிலி ஆயிருக்கலாம். அந்த ஃபேமிலி லைஃப்ன்றது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு. பட் ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு பிரிவு அன்றது ரிலேஷன்ஷிப் லைஃப்ல தெரியுது. ஃபார் சப்போஸ் ஒரு சிலருக்கு என்னன்னா மார்னிங் காலையில வேலைக்கு போனா நைட்டு எப்போவும் ஒரு 12 மணிக்கு மேலே 2 மணிக்கு மேலே திரும்பி வீட்டுக்கு வர வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் பீரியட்ல என்னன்னா லைஃப் பார்ட்னர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஆன டைம் வாய்ப்புன்றது நமக்கு கிடைக்காது இல்லையா? ஸோ எதா இருந்தாலும் ஒரு எமோஷ்னல் வகையில் வந்து கொஞ்சம் ஒரு பிரிவு அன்றது தெரியுது, இல்லாட்டி ஒரு ஃபிசிக்கல் டிஸ்டன்ஸ்ன்றது கொஞ்சம் லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு இடையில வந்து தெரியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து குரு 7ஆம் பார்வையால 4ஆம் வீட்டு வேலை வந்து பார்வை வைப்பாரு. மன நிம்மதின்றது இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. ஏன்னா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் மேல வந்து குரு பார்வை வச்சிருக்காரு இல்லையா? அப்படியே பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு 9ஆம் பார்வையால 6ஆம் வீட்டு மேல வந்து பார்வை வச்சிருக்காரு. 6ஆம் வீடு வந்து கொஞ்சம் கடன் எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ கடன் பிரச்சனை எதுவுமே இருக்காது. பட் என்னன்னா உங்களுக்கு வருமானம்ன்றது நல்லா ஜாஸ்தியாவே இருக்கும். அப்படியே வருமானம் வந்து உங்களுக்கு கையில நின்றுட்டு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் செலவுகள் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு பெஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு வந்து ராகு வந்திருக்காரு. 6ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப நல்ல பலன்கள்ன்றது கொடுப்பாரு. 6ஆம் வீட்டுல இருக்கிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பாரோ அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் 60% வந்து ரொம்ப நல்ல பலன்கள் ராகு கொடுப்பாரு. 10ல குரு வேற இருக்காங்க. சனீஸ்வர பகவான் 7ல இருக்கிறது வந்து அது தனிப்பட்ட ப்ரொஃபஷனல் லைஃப்ல உங்களை எஃபெக்ட் பண்ணாது. அது என்னன்னா மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஹஸ்பண்ட் தனியா ஒய்ஃப் தனியா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படியே வந்து இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மட்டும் அது கொஞ்சம் பிரச்சனைன்றது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 6ல இருக்கிற ஒரு ராகு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ப்ரொஃபஷனல் ஃபேம்ன்றது கொடுப்பாரு. மீடியா துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எதா இருந்தாலும் கம்யூனிகேஷன் ரிலேட்டட் மார்க்கெட்டிங் துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அட்வர்டைசிங் ஏஜென்சிஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு நல்ல டைம் பீரியடு. டீச்சரு ப்ரொஃபஸரு இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே வந்து கொஞ்சம் லா ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் சக்ஸஸ் படி இது சூப்பர்பான டைம் பீரியடுங்க. பட் ஒரு சில விஷயங்கள்ல ரிலேஷன்ஷிப்ஸ் விஷயத்துல, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லாவே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு என்னன்னா ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு கூட வரலாம் பர்பஸ் ரிலேட்டட். பட் என்னன்னா 7ல சனி இருந்து அது லேட் பண்ணி விடுவார் கொஞ்சம். இப்போ ஃபார் சப்போஸ் நீங்க ஜனவரியில் ஃபாரின் போறதா இருந்தது இருக்குதுங்க, அது வீசா இதெல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் தடைகள் வந்துட்டு இருக்கும். இந்த ஒரு செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரி டைம் பீரியட்ல போகலான்னு வச்சுக்கோங்க. நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ப்ரொஃபஷனல் குரோத் படி வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
மணி வைஸ் இன்கம் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.